இன்றைக்கி கறிக்கோழி குழம்பு வந்து அரைச்சி ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு முதல்ல வடை சட்டியை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு கொஞ்சம் சும்மா இத்தனை போட்டு பொரி விட்டு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அதே வடை சட்டியை வச்சு ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். ஒரு அரை வேக்காடு ஆனதுக்கப்புறம் நாலு வர மிளகாய், கருவேப்பிலத்தில் கொஞ்சம் இதெல்லாம் கூட சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க விட்டுறோம். பாதி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கூட ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருந்ததை அது கூட சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேங்காய் ஒரு மூடி கூட போட்டு நல்லா தேங்காய் வேக வச்சுட்டு வீட்டில் அரைச்ச கறி மசாலா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் குக்கரை வச்சு ஒரு தாளிப்பை கொடுத்து வெங்காயம் கருவேப்பிலத்தில் போட்டு தா வதக்கி விட்டுட்டு சிக்கனை வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச மிளகை ஊற்றிட்டு அது கூட பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டு தேவையான உப்பையும் போட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா உப்புக்கு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு காரம் உப்புலாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். சிக்கன் குழம்பு உங்களுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஒயிட் ரைஸுக்கு. இது மாதிரி ரெடி பண்ணி பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.